சீரற்ற காலநிலை காரணமாக இரண்டாயிரத்து ஐநூற்று எழுபத்தி ஆறு வீடுகளுக்கு பலத்த சேதம், நாடளாவிய ரீதியில் பத்தாயிரம் பேர் பாதிப்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. அதே போல இன்றைய லங்காதீப பத்திரிகையில் மகா வெசாய் தத சுலங்காய் திசா தா ஹத்தரக்க தாஹத் தாஹத்தாக் பீடாவட்ட என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல இன்றைய தினம் ஆறு வீடுகள் சேதமடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல பதிமூன்று பேர் காயமடைந்திருக்க பத்தொன்பது பேர் காயமடைந்திருக்கிறார்கள். நூற்று நாற்பத்தி ஏழு பேர் இடம்பெயர்ந்திருப்பதாக இன்றைய லங்காதீப பத்திரிகை தொடர்பான செய்திக்கு பிரதான தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல் இன்றைய தினம் ஏனைய பத்திரிகைகளும் தொடர்பான செய்திகள் பிரதானமாக இருப்பதை காணலாம். அயாபத் காலகுணே நிசா දහදාස් දෙසිය හැත්තෑවක් පීඩාවට විදුලිය බිඳවැටීම් හැත්තදාස් දොළහයි என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். எனவே இந்த சீரற்ற வானிலை காரணமாக கடும் காற்றோடு கூடிய நிலைமையினால் மரங்கள் முறிந்து விழுதலுடைய சம்பவங்கள் காரணமாக கிட்டத்தட்ட எழுபதாயிரத்து பனிரெண்டுக்கும் அதிகமான மின் இணைப்பு துண்டிப்பு அல்லது மின்சார தடை தொடர்பான விடயங்கள் பதிவாகியிருக்கிறது. நாட்டின் இன்னும் பல பகுதிகளில் மின்சாரம் இல்லாத நிலைமை காணப்படுகின்ற விடயத்தை நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். எங்களுடைய மின்சார சபை அதிகாரிகள் தொடர்ச்சியாக இருபத்தி நான்கு மணி நேரம் பணியாற்றி அதனை வழமை கொண்டு வருகின்ற செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்ற விடயத்தையும் நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். நாட்டில் கடந்த ஒரு வாரமாக நிலவும் தென்மேற்கு பருவமழை வீழ்ச்சியினால் இதுவரை நேற்றைய தினம் வரை பதினான்கு மாவட்டங்களைச் சேர்ந்த ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் இரண்டாயிரத்து ஐநூற்று எழுபத்தாறு வீடுகள் பகுதியளவிலும் ஆறு வீடுகள் முற்றாகவும் சேதமடைந்திருப்பதாகவும் இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்திருக்கின்றது. மேல் சப்ரகமுவ மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் இன்றைய தினம் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும். மத்திய மலைகளின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு வடமத்திய மற்றும் வடமேல் ஆகிய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை ஆகிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்பதாக எச்சரிக்கை விடுக்கப்படுகின்றது. அதே போல இந்த மழையுடன் கூடிய காலநிலை தொடர்வதனால் இந்த அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக திணைக்களம் தெரிவிக்கிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். கடந்த ஒரு வார காலமாக நிலவும் மழையுடன் கூடிய காரணமாக இவ்வாறு பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்பான தரவுகளையும் அடிப்படையாக வைத்து செய்திகள் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக. எனவே மொத்தமாக இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்தொரு குடும்பங்களைச் சேர்ந்த ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இதில் பத்தொன்பது பேர் காயமடைந்திருக்கிறார்கள்.
முழுமையாக ஆறு வீடுகள் சேதமடைந்திருக்கிறது. அதே போல் இரண்டாயிரத்து ஐநூற்று எழுபத்தி ஆறு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்திருக்கிறது. அதே போல மூன்று இடம்பெயர்ந்து தங்குவதற்கான முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே முப்பத்தி ஏழு குடும்பங்கள் முப்பத்தி ஐந்து குடும்பங்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றன. நூற்று நாற்பத்தி ஏழு பேர் அந்த முகாம்களில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள் பாதுகாப்புக்காக என்பதும் இன்றைய செய்தியாக இருப்பதை காணலாம். இதே போல் இன்றைய மௌமிய பத்திரிகை மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதான ஒரு செய்தியை தந்திருக்கிறது. வளிமண்டல திணைக்களம் தெரிவித்த கருத்தாக இருக்கிறது. அந்த செய்தி இவ்வாறு இருக்கிறது. நெவத்த தெனும் தென துரு முகுதையன்ன எப்பா என்பதாக தீவிரையாண்ட ரத்து நிவேதன என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய மௌமிய பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே மீள் அறிவித்தல் வரும் வரை மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்பதாக சொல்லப்படுகிறது. எனவே கடலில் இப்போது அலை மட்டம், அலையினுடைய உயரம் அதிகரித்து காணப்படலாம், கொந்தளிப்பாக இருக்கலாம். அதன் காரணமாக மீனவர்கள் மற்றும் அதே போல கடல் தொழில் சார்ந்தவர்கள் கடலுக்கு செல்வதை குறைத்துக் கொள்ள வேண்டும் என்பதாக கடல் தொழில் மற்றும் நீரியல் வள திணைக்களம் கோரிக்கை விடுத்திருக்கிறது. நாட்டில் தற்போது காணப்படுகின்ற கனமழை மற்றும் அதே போல இந்த தென்மேல் பருவப்பெயர்ச்சியினுடைய தாக்கம் காரணமாக இந்த கடலில் ஏற்படக்கூடிய விபத்துக்களை கவனத்தில் கொண்டு இந்த எச்சரிக்கை விடுக்கப்படுவதாக திணைக்களத்துடைய பணிப்பாளர் நாயகம் சுசந்த கஹாவத் அவர்கள் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். புத்தளத்திலிருந்து சிலாபத்திலிருந்து புத்தளம் மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையான கடல் பகுதிகளிலும், அதே போல காலி மாத்தறை ஹம்பாந்தோட்டையிலிருந்து பொத்துவில் வரையான கடல் பகுதிகளிலும் காற்றானது மணிக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடிய சாத்தியம் இருப்பதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. எனவே அவ்வாறான சந்தர்ப்பங்களில் கடலினுடைய அலையின் உயரம் சுமார் மூன்று மீட்டர் வரை உயர்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும், எனவே அதன் காரணமாக இந்த பகுதிகளில் சிறிய படகுகளில் பயணிப்பது, அதே போல ஒரு நாள் மீன்பிடி படகுகளில் மீன்பிடி நடவடிக்கைக்காக செல்வது உள்ளிட்ட விடயங்களை மீள் அறிவித்தல் வரும் வரை தவிர்க்குமாறு கோரிக்கை விடுக்கப்படுகிறது என்பதும் இங்கே முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே இந்த காலநிலை தொடர்பான எச்சரிக்கை அறிவிப்புகளை கவனத்தில் கொள்ளாது சிலர் இவ்வாறான விடயங்களுக்கு சென்று சிக்கிக்கொண்ட சம்பவம் இருக்கிறது. கடந்த மே இருபத்தெட்டாம் தேதி இவ்வாறு சிலாபம் பகுதியில் மீனவர்கள் சிலர் சென்ற நிலையில் அவர்கள் கடலில் சிக்குண்டு தவித்த நிலையில் அதற்கு பிறகு விமானப்படையினுடைய விமானம் ஹெலிகாப்டர் ஊடாக அவர்கள் மீட்கப்பட்ட சம்பவங்களும் பதிவானது. எனவே இந்த விடயத்தில் மிகுந்த கவனமாக இருங்கள். கடல் பகுதிகளில் ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுக்கான சாத்தியம் இருப்பதால் மீனவர்களும் கடல் தொழில் சார்ந்தவர்களும் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது. இன்றைய தினத்திலிருந்து படிப்படியாக இந்த மழை வீழ்ச்சியும் கடும் காற்றும் குறைய வாய்ப்பிருப்பதாக வளிமண்டல திணைக்களம் தெரிவித்த விடயங்கள் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணலாம்.